Thirumanthiram பாடல் 10. தானே இருநிலம் தாங்கிவிண் ணாய்நிற்கும் தானே சுடும்அங்கி ஞாயிறும் திங்களும் தானே மழைபொழி தையலு மாய்நிற்கும் தானே தடவரை தண்கட லாமே. பாடல் விளக்கம். தானே இருநிலம், இருநிலம் அப்படின்றது விண்ணுலகும் மண்ணுலகும், தாங்கி விண்ணாய் நிற்கும். அப்புறம் ஏன் மறுபடியும் விண்ணாய் நிற்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த விண்ணுலகும் மண்ணுலகம்னு நமக்கு தெரிகிற ஒரு இரண்டு விதமான உலகங்கள் இருக்கு இல்லையா, அதுவுமே எதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னா இந்த மாபெரும் பரந்து விரிந்துள்ள விண்வெளியாய் நிற்கின்ற சிவத்தன்மைக்குள்ளதான் இருக்கு அப்படின்றதான் முதல் லைனோட விளக்கம். இரண்டாவதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தானே சுடும் அங்கி. அங்கி அப்படின்னா தீ அப்படின்ட்டு அர்த்தம். அப்படி சுடக்கூடிய தீயாகவும், ஞாயிறு என அழைக்கப்படக்கூடிய சூரியனாகவும், திங்கள் என அழைக்கப்படக்கூடிய சந்திரமாகவும் அதே சிவத்தன்மை தான் இருக்கு அப்படின்ட்டு ரெண்டாவது லைன்லையும், தானே மழைப்பொழி தையலுமாய் நிற்கும். தையல் அப்படின்னா மேகம் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ மழைப்பொழி தையலுமாய், அந்த மலைகளை தருகின்ற அந்த மழைப்பொழியும் மேகமாகவும் நானே இருக்கிறேன் அப்படின்றது அந்த சிவத்தன்மை. தானே தடவரை தன்கடல் ஆமை. தடவரை அப்படின்னா மலைகள், மிகப்பெரிய மலைகள், அதெல்லாம் தடவரை அப்படின்னு சொல்லுவாங்க. தன்கடல் அப்படின்னா குளிர்ச்சியான கடல் அப்படின்றாங்க. ஸோ இந்த மூணாவது அந்த நாலாவது லைன்ல என்ன சொல்றாங்கன்னா, மலைகளை தருகின்ற மேகம் போன்று லேசாகவும் மென்மையாகவும் அதே சிவத்தன்மை தான் இருக்கு. அதே நேரத்துல ஒரு மலையை போன்ற கடினத்தன்மை கொண்டதாகவும் உயர்ந்து இருக்கக்கூடியவனாகவும் அதே சிவத்தன்மை தான் இருக்கு. அதே நேரத்துல தன்கடல் என அழைக்கப்படக்கூடிய ஆழமான கடலாகவும், அதாவது உயரமான மலைகளும் அதுதான், ஆழமான கடலும் அதுதான் அப்படின்ட்டு அந்த சிவத்தன்மையை குறிக்கிறாங்க. ஸோ இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொருட்களுமே அந்த சிவத்தன்மை அப்படின்ட்டு நம்ம அழைக்கிறோம் இல்லையா, அந்த இறைத்தன்மை அதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்ட்டு இந்த பாடல் மூலமா திருமூலரையா நமக்கு உணர்த்துறாங்க.